கோயில கும்பாபிஷேகம் பண்ணி ஊர் உலகத்துக்கே அன்னதானம் போட்டுட்டு தாய் தந்தையை கவனிக்காம விட்டுட்டேன்னு வைங்க, இந்த அன்னதானம் பண்ணது கோயிலை கட்டின இந்த புண்ணியம் எதுவுமே வந்து சேராது.
சரி,
அதே நேரத்துல கோயில்ல போய் தெய்வத்தை மட்டும் வணங்கிட்டு, இல்ல அதற்கு முன்னாடி தாய் தந்தையை மட்டும் வணங்கிட்டு தெய்வத்தையே வணங்காம ஒருத்தர் இருந்தாலும் அந்த புண்ணியம் வந்து சேருமா? உம் பிறவி பாவத்தை நீக்குவதற்கு தான் ஆலயம் கோயில் எல்லாம்.
தெய்வத்தை வணங்காம இருந்தாலும்
ஆனா அது பிறந்த புண்ணியத்தை தேடணும் அப்படின்னா தாய் தகப்பனாரை வணங்கினால்தான் கிடைக்குமா? ஆமா, தாய் மட்டும்தான் சாமி எப்பொழுதுமே.
அதனாலதான் அதனாலதான் சிவன் கேட்டார் அவை மூதாட்டி இடத்திலே.
என்னன்னு
அப்ப அவ்வை அம்மா கேட்டா சொன்னாங்களா, ஐயனே மீண்டும் பிறவாத வர வேண்டும் எனக்கு.
பிறவாமை வேணும்,
அப்ப சிவன் கேட்டாரா, அவை மூதாட்டி அப்படி மீண்டும் பிறந்து விட்டால் ஐயனே உன்னை என்னாலும் மறவாதிருக்க வேண்டும்.
மறவாம இருக்கணும்.
பலே அப்படின்னா ஆமா ஆமா
எப்பெல்லாம் சாமியை நினைக்கிறோம் அப்படின்னா பொதுவா துன்பம் வரும்பொழுதுதான் இறைவனை நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
மற்ற நேரங்களில் இறைவனை நினைக்கிறது ரொம்ப குறைவு.
இப்ப காலில் ஒரு முள்ளு குத்திச்சுனா வேதனை தாங்காம அம்மான்னு அழுகிறோம்.
ஆமா,
அதே முள்ளை எனக்கு தேவையான சிகிச்சை அந்த காலு கொடுத்துட்டோம்னா அப்பா இப்பதான சுகமா இருக்கின்றோம்.
ஆனா நிம்மதியா இருக்கு அப்படின்னு
அதே மனிதன் ஒரு வாகனத்துல போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு வாகனம் படார்னு மோதும் பொழுது அம்மாவை மறந்து அப்பாவை மறந்து ஆண்டவா கடவுளே காப்பாத்து.
காப்பாற்று.
அப்ப அந்த நேரம் தானே ஆண்டவன் நினைக்கிறோம்.
துன்பம் வரும்பொழுதுதான் இறைவனை நினைக்கிறோம்.
அதான் சொன்னான், இறைவன் படைத்த உலகில் மனிதன் வாழுகின்றான்.
மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் ஆடுகின்றார் அப்படின்னு.
அப்பேற்பட்ட இசையால் அவனை இணங்க வைப்பது மனிதனின் குணம்தான்.
இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவனின் மனமாகும்.
அப்பேற்பட்ட இறைவன் மனம் மாற மாற வர வேண்டும் என்பதற்காகத்தான்.
உண்மையான பக்தியை மெச்சி கடவுள் கண்டிப்பா வருவார் சுவாமி.
அதனாலதான் அதனாலதான் முதல்ல சோதனை கொடுப்பாரு.
போலியான பக்திக்கெல்லாம் வர மாட்டார். ஆமா
சோதனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் தான் மனத்தை திறப்பார்.
ஆமா,
திறக்க கூடாத கதவையும் திறந்தவர் இல்லையா?
அதாவது இறைவனுடைய பிடியை நம்ம பிடிச்சிருக்கோம், ரொம்ப ஆட்டி எடுப்பாரு.
ஆமா ஆமா
நம்ம பிடிமான தாங்க முடியாம ஐயோ பிடிக்க முடியாது கீழே விட்டோம்னா விழுந்ததுதான்.
ஆமா.
நீ என்ன ஆட்டி படைச்சாலும் சரி உன் பிடியை நான் விட மாட்டேன், என்னுடைய சோதனைக்கெல்லாம் நான் ஆட்படுவேன் அப்படின்னு அந்த பிடிமானத்தை பிடிச்சுக்கிட்டா மட்டுமே இறைவன் காப்பாற்றுவாராம்.
ஆஹ் நீ சொல்ல மாதிரி
கடவுளுக்கு தெரியும் சுவாமி யாருக்கு எப்பொழுது எதை கொடுக்கணும்னு.
அதான் ஒருத்தன் என்ன பண்ணா, நுனிக்கரையில உட்காந்துக்கிட்டு அடிக்கலை வெட்ட கதை தெரியும் இல்லையா?
ஆமா, அப்படித்தான்.
அப்ப அடிக்கலை வெட்டும் போது பார்வதி பரமேஸ்வரன் பார்த்து கொண்டு, என்னங்க இப்படி உயிர் போகக்கூடிய நிலைமைகள் காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கானே, நுனிக்கரையில உட்காந்துக்கிட்டு அடிக்கலை வெட்டிக்கிட்டு இருக்கிறானே, கீழே விழுந்துருவானே அப்படின்னு நினைச்சு அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு வந்தாங்களாம்.
சரி, கீழே எல்லாம் விழுந்துருவான்.
அதை நினைச்சது என்னன்னா, நுனிக்கரை உட்காந்து வெட்டணும்னா சீக்கிரம் முறிஞ்சு விழுந்துரும், நமக்கு வெட்டுற வெட்டுற கூலி குறைஞ்சிருமே, ஓயாம போட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு நுனிக்கரை
என்ன ஒரு அறிவுன்னு பாருங்க. இப்படித்தான் அறிவாளிகள் நிறைய உண்டு. ஆகா, ம்
சீக்கிரம் நம்ம வாரம் ஏற்பட்டு படக்கு உடஞ்சுமே நடப்புல வெட்டி இருக்கான என்னமோ அப்படின்னு நினைச்சு, அப்பதான் சிவன் சொன்னாராம், பார்வதி அவன் விதி முடியும் நேரம் வந்து விட்டது, அதனால அவனை ஒண்ணும் செய்ய முடியாது, அது போக்கில விட்டுருவோம் அப்படின்னு சொன்னோம். அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, கொஞ்சமாவது மனசு இறங்குங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி நான் சொல்றதை நீ கேட்கிறியா?
எப்படி என்ன அப்பான்னு சொன்னா நீங்க போய் காப்பாத்திடுங்க,
அம்மான்னு சொன்னா நீ போய் காப்பாத்திரு, அப்பான்னு சொன்னா நான் போய் காப்பாத்திடுறேன், அம்மான்னு சொன்னா
நான் போய் காப்பாற்றுறேன் அப்படின்னு சக்தி தேவியார் சொன்னாங்க.
சொன்னாங்க. ரெண்டு பேரும் சொல்றது அவன் எப்படி நுனிக்கால வெட்டிக்கிட்டே படக்குன்னு முறிஞ்சு கீழே விழுந்தாள்ல, விழுந்தவன் எப்படி அம்மான்னு சொல்லல அப்பாவும் சொல்லல,
விழுந்தவன் என்ன ஐயோ செத்தேனேன்னு விழுந்தா அப்புறம் எங்கிட்ட யாரு வந்து காப்பாத்துவா?
அப்ப யாரும் வந்து காப்பாத்துவா?
அம்மா
புத்திமான் பலவான் ஆகிறான், புத்தி இல்லாதவன் பலகீனம் ஆகி விடுகிறான். அதனால்தான் சைவ சமய திருவள்ளாக இருந்து அப்பர் சுந்தரர்
திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர். அதாவது சுவாமி, யார்கிட்ட எப்பொழுதுமே ஒருத்தர்கிட்ட ஒண்ணு கொடுத்தோம்னா அவங்க கண்ணோட்டத்திலேயே தான் பார்ப்பாங்க. ஒரு ராஜா என்ன செய்தாரு, நாட்டுக்குள்ள ரொம்ப ஏழையான பிச்சைக்காரி பிச்சை எடுத்துக்கிட்டே தெரிஞ்சா ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு.
பிச்சைக்காரி
அந்த அம்மாவை கூப்பிட்டீங்க, வாமா நான் உனக்கு ஆடைகள்லாம் நல்ல ஆடையா தர்றேன், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பணம் தர்றேன், பிச்சை எடுக்கிற வேலையை விட்டுறியா என்னமா பண்ணுவேன்னு கேட்டாரு.
சரி,
அப்பதான் அந்த அம்மா சொல்லுச்சு, நீங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுங்க, தங்கத்துல திருவோடு வாங்கி லண்டன்ல உட்காந்து பிச்சை எடுக்கிறேன்னு.
அப்போ அந்த பிச்சை எடுக்கிற புத்தி போல.
பிச்சை எடுக்க கூடாதுன்னு தான் லட்சம் ரூபாய் தரேன்னாரு. அந்த புத்தியை விட்டு விட்டு தங்கத்துல திருவோடு வாங்கி லண்டன்ல உட்காந்து எடுக்கிறான். பாருங்க மொத்தம் பாருங்க. ஆக தரம் உயரவே இல்லை, பதவி அப்படியே தான் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் சில குணாதிசயங்கள் மாறாதுல்ல சுவாமி.
அதான் சொல்லுவோம். அதான் அவை சொன்னார், தவத்தேவே ஆகவான் தான் பெற்ற செல்வம் செய்யும் குலத்திலேயே ஆகா குணங்கிற மாதிரி அவனுடைய தொழில் பிச்சை எடுக்கிற தொழில்.
ம் ஆமா.
இந்த குலத்தொழிலே எனக்கு இதான் பிச்சை எடுக்கிறது.
ஆஹ் ஆஹ் நான் என்ன மாத்திர முடியுமா என்னத்த?
திடீர்னு தங்கத்துல ஓடு கொடுத்தாப்புல ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா நான் திருந்தவனா?
ஆமா, குரங்கு கையில பூமாலையை கொடுத்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நான் திருந்த மாட்டேன். அது எப்படி இருக்கு?
ஆஹ் தோட்டக்காரன் ஒருத்தன் தோட்டத்தை நிறைய குரங்கு வளர்த்தான்.
சரி,
தோட்டத்துல பராமரிச்சுட்டே இருந்தேன், தினசரி தண்ணி ஊட்டுற, அதை நல்லபடியா பராமரிச்சுட்டே இருந்தான். ஒரு நாள் அவன் வெளியில செல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ம்,
அப்ப பார்த்தா அன்னைக்கு வந்து தோட்டத்துக்கு தண்ணி ஊத்தணுமே குரங்குகளெல்லாம் கூப்பிட்டு, இங்க வாங்க, இங்க இருக்கிற செடி கொடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தி நல்லபடியா பாத்துக்கங்கன்னு சொன்னான். இப்ப குரங்கு எல்லாம் குரங்கு எல்லாம் பேசாது, திருப்பி கேட்டுச்சுங்க ஒரு கதைக்கு தான். என்ன அப்படின்னா எப்படி தண்ணி ஊத்தணும் எல்லா செடிக்கும், சின்ன செடியா இருக்கும் பெரிய மரமா இருக்கும், எதுக்கு எப்படி ஊத்தணும்னு கேட்க. அப்பதான் சொன்னா, இங்க வாங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க என்ன பண்றீங்க, சின்ன வேரா இருக்கிறதுக்கெல்லாம் தண்ணி கொஞ்சமா ஊத்துங்க,
சின்ன வேரா இருக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊத்துங்க.
பெரிய வேரா இருக்கும் பாருங்க அதுக்கெல்லாம் தண்ணி அதிகமா ஊத்துங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ஆமா,
போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து பாத்தியா இல்ல தோட்டமே நாஸ்தி ஆகி கிடக்கு.
ஓஹோ, ஏ
என்னன்னு பார்த்தா என்ன சொல்லிட்டு போனேன், சின்ன வேற இருக்கிறது கொஞ்சமா, பெரிய வேருக்கு நிறைய ஊத்த சொன்னா.
ஆமா, சின்ன வேருக்கு கொஞ்சமா ஊத்துங்க.
அப்ப மரம் செடி கொடிக்கெல்லாம் வேற அடியில தானே இருக்கும், எல்லா செடியும் புடிங்கி புடிங்கி எதுக்கு சின்ன வேறு எதுக்கு பெரிய வேறுன்னு பாத்துருக்கு.
ஆமா ஆமா,
அப்ப எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. யாருக்கிட்ட எதை கொடுக்கணும்னு இருக்குல்ல வேலைய, குறைந்த கையில பூமாலை கொடுத்தா அப்படிதானே சாமி இருக்கும். இன்னைக்குதான் படிச்ச விஷயம்.
பரவாயில்லையே, நல்லா இருக்கே. அதான் குடும்பத்துல கணவன் மீது மனைவி சந்தேகப்பட்டா. உலகத்துல குடும்பம் என்பது என்ன? கணவன் மனைவியே நம்பணும், மனைவி அதான் வாழ்க்கை.
கணவனை நம்பணும். ஆமா, பல்கலைக்கழகம் தான்.
நல்லவர் குடும்பம். இப்படி ஒரு ஒண்ணு மாதிரி ஒரு பெண்ணு என்ன பண்ணுங்க, புருஷன் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கா.
சரி,
என்னடா அது தினசரி போறாரு, இரவுல வர்றாரு, பன்னெண்டு மணிக்கு வர்றாரு, ஒரு நம்ம புருஷன் வேற இன்னும் மனசு மாறி வேற எங்கேயும் தொடர்பு வச்சிருக்கிறாரோ அப்படின்னு பயம் வந்துருச்சு.
வேற பெண் எதுவும் அப்படின்னு பயம் வந்துச்சு.
பொண்டாட்டி தானே, பெண்களுக்கு ஈகை குணம், ரெண்டாவது பய உணர்வு அதிகம் இருக்கும்.
பெண்களுக்கு பயம் உணர்வு அதிகம்.
இவருக்கு இவன் சொல்லியிருக்காங்க. அப்பதான் கேட்டா, இல்லையா வாடு வர்ற போற எட்டு மணிக்கு போற பன்னெண்டு மணிக்கு வர்ற எவ்வளவு பார்த்துட்டு வர்றேன்னு கேட்கற, என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ மட்டும் போற வர அப்படின்னு கேட்டிருப்பானே.
அப்ப அவன் சொல்லியிருக்கான், பெண்மணியே, என் அருமை மனைவியே, என்னைக்கு உன்னை நான் கல்யாணம் இல்ல கதையில அவன் சொல்றேன், மனைவிட்ட சொல்றேன், என்னைக்கு உன்னை நான் கல்யாணம் பண்ணணும், சீதை மாதிரி உன்னை நான் ராவன் மாதிரி நீ சீதை மாதிரி வந்திருக்க, ஏகத்தி வர்றதல்லவா நான் ஏற்கனவே நீ சந்தேகப்படலாம் அப்படி இல்ல.
யாரு? சுவாமி பாவ சண்முகநாதா. சரி அப்படின்னு கேட்டு நீங்க ரொம்ப உருகாதீங்க, கதையை சொல்லுங்க.
இயல் என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, அந்த நடி நடிப்போட சொல்லணுமா இல்லையா?
நாடகம்னா நடிப்பு ரொம்ப அதிகமா அடிக்கிறீங்க, நல்லா இருக்கு, சொல்லுங்க.
அதனால சொன்ன உடனே நான் எங்கேயும் போறோமா, சுகி சிவம் ஐயாவை தெரியுமா?
ஆமா சொல்லிவிட்டீங்களே, பேராசிரியர் பார்த்துட்டு வந்தேன்.
ஆன்மீக சொற்பொழிவாளர், அவருடைய கதா காலட்சேபம் மீனாட்சி அம்மன் கோயில்ல ராமாயணம் கதா காலட்சேபம் பார்த்து வந்தோமா. இப்ப பத்தாவது காண்டம் பார்த்து வரேன், பத்தாவது காண்டம் வரை பத்து நாள் போய் பார்த்து வரேன். பத்தாவது காண்டம் என்ன காண்டம்?
இல்ல பத்து இல்ல ஆறு காண்டம் தானே.
சுந்தர காண்டம். சுந்தர காண்டம் வரைக்கும் சுந்தர காண்டம் பத்து காண்டம் வரை பார்த்து வந்தேன்னு சொன்ன உடனே ஆக நல்ல சந்தோஷமான நல்ல ஒரு ஆன்மீக கதையை தான் கேட்டு வந்திருக்கீங்க.
ஆ சரி, நல்ல விஷயம் தானே,
சரி கேட்டு வந்தீங்க, அந்த கதையை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பான்ல.
சொல்லுங்க.
இப்ப நீ எப்படி பேசுற கதையை படிச்சதுனால பேசுற, படிக்காம சொல்ல முடியாது.
ஆமா படிச்சாதான் சொல்ல முடியும், கேட்டா சொல்லணும்ல. கற்றதை விட கேட்டதுதான் அதிகம் அதிகம்.
அதான் கேள்வி ஞானம்.
ஆமா
புத்தகத்தால் வருவது அபர ஞானம், அனுபவத்தால் வருவது கேள்வி ஞானம். அந்த மாதிரி கேட்டு வந்தோம்னா அவன் சொல்லியிருக்கான், அம்மா எனக்கு கேட்கத்தான் தெரியும், சொல்ல தெரியும்னு சொன்னோன்னு அவனுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஆயிடுச்சு.
சொல்ல தெரியல மாதிரி. என்னத்த கேட்ட நீ எல்லாம் ராமாயணம் கேட்டதை சொல்றதுக்கு ஆஹ் என்னது?
என்ன நீ நானே கேட்டேன், உன்னைய உன்னைய புரிஞ்சு கல்யாணம் பண்ணி சங்க ஊதிக்கிட்டு இருக்கேன், சங்க ஊதிக்கிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு ஒரு ஓட்டை கூடையை கொடுத்து போய் அந்த சிமெண்ட் தொட்டில தண்ணி மோந்துட்டு வாயா சொல்லியிருக்கான்.
அடட
இவன் போய் தண்ணியை மோந்துட்டு வந்தான். வரும்போதே ஓட்டை கூடையில தண்ணி நிக்குமா?
தண்ணி ஒழுகி ம்
வரும்போதே தொர தொர தொரன்னு ஒழுகிருச்சு, ஒண்ணுமில்லாம போயிடுச்சு.
ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு.
கடைசியில திருப்பி எங்கேயா தண்ணியை காணா, திருப்பி மோந்துட்டு வாயா.
சரி
இவன் திருப்பி போய் சிமெண்ட் தொட்டிக்குள்ள கூடையை போட்டு மோந்துட்டு வந்தான்டா ராமதாஸ். வரும்போதே தொர தொரன்னு திருப்பி ஒழுகிருச்சு. அப்ப காமிச்சிருக்கான், என்னம்மா என்ன எங்கேயா தண்ணி?
ஓட்டக்கூடிய கொடுத்து தண்ணி நிக்கலையே.
அந்த மாதிரி அந்த ஓட்டக்குழியில எப்படி தண்ணி நிக்கலையோ அவன் சொல்லியிருக்கான், ஏமா ஓட்டக்குழியை எப்படி தண்ணி ஊற்றுவான்னு சொல்றீங்க, ஏமா ஓட்டக்குழியில தண்ணி நிக்குமாமா?
அது மாதிரி எப்படிமா?
அப்பதான் அவன் சொன்னான், அந்த ஓட்டக்குழியில தண்ணி எப்படி நிக்கலையோ அதே போல நீ கேட்ட ராமாயணம் உன்னுடைய அறிவிலே நிக்கவில்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் அவன் சொன்னானா, வாசகம் அம்மா நீ கொடுத்த கூட முதல்ல கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஓ
அழுக்கா இருந்துச்சு.
இருந்தது. ஆனா இப்ப
அழுக்கா இருந்தாலும் ரெண்டு தடவை தொட்டிகளை மோந்தேன் பாரு, கூட வாரி உன்னை சுத்தமாச்சு.
ம் சுத்தமாயிடுச்சு. அது போல
இந்த கூடை எப்படி சுத்தமாச்சோ அதே போல கதையை கேட்டதினால் எனது மனசு சுத்தமாச்சுமா அப்படின்னு அந்த ஆன்மீக கதையை கேட்பதனால மனசு சுத்தமாகும்.
அது போல ஆன்மீகங்கள் எப்பொழுதுமே மனதை தூய்மை தான் சுவாமி.
அதான் மனமது செம்மையாகும் போது அவர் சொன்ன மாதிரி மந்திரம் செமைக்க தேவைங்கிற மாதிரி அந்த மாதிரி நாளை பண்ணி நான் கூட்டு போறேன்.
யார கதா காலசமுதிகா?
இல்ல அங்க கதையில போற மாதிரி. அதனால என்ன நான் சந்தேகப்படாத மாதிரி அப்படின்னு சொன்னான்.
சரிங்க சுவாமி.
அந்த மாதிரி ஒண்ணு சொல்லு புத்தி இருக்கணும்.
இல்லாட்டி சுய புத்தி இருக்கணும்.
ஏன்னா கற்பூரம் கரித்தண்டு வாழைமட்டன் மூணு புத்தி மனிதனுக்கு.
ஆமா, புத்தி கற்பூரை பத்தி வாழ வாழைத்தண்டு புத்தி சீக்கிரமா பட்டிக்கிறோம், சீக்கிரமா அணைஞ்சிரும்.
இந்த கற்பூர புத்திங்கிறது எப்படி?
அது வந்து இருக்கக்கூடாது.
ஆமா, கறி யாரு?
வாழை மட்டை வாழை மட்டை புத்தி பிடிக்கவே பிடிக்காது, அப்படியே தான் இருக்கும். ஆனா கறி புத்தி அப்படி இல்லை, காலதாமதமா பிடிக்கும், இருந்து அனல் கொடுக்கும்.
ஆனா வாழை மட்டை பிடிக்காதுன்னா வாழை மட்டையவே பத்த வச்சார் இல்லையா?
அதெல்லாம் சாதாரண பச்சை தண்ணியவே பத்த வச்சாங்க ஞானிகள். வாழை மட்டையை பத்த வைக்க மாட்டேரா பட்டினத்தாரு.
ஏன்னா முட்டையும் முன்னையிட்ட தீ முப்புறத்திலே,
பின் பின்ன இட்டதி தென் இலங்கையிலே, ஞானமிட்டதி மூழ்க மூழ்கவேன்னு சொல்லி பத்த வச்சாராம்.
அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே. அப்ப பெத்த தாய்க்காக தாயுடைய உடம்பு நோகாமல் தாயை தகனம் பண்ண வேண்டும் என்பதற்காக.
விறகு வச்சா உடம்பு நோகும் இல்லையா? முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து உம் மகளையோ ஈன்றெடுக்கக்கூடிய தாயார் நமக்கு எப்படி உடம்பு நோகாம இருக்க வேண்டும் என்பதற்காக மென்மையான வாழை மரங்களை வைத்து அதை தனம் மூட்டினாரா.
ஆமா, தொந்தி சரிய ஒரு மகனையோ. ஆக ஞானிகள் சொல்லக்கூடிய வாசகம் என்னைக்கு வீண் போகாது.
ஆமா சுவாமி.
அந்த மாதிரி இந்த இடத்துல கன்னி தமிழ் வந்திருப்பதனால உங்கள்கிட்ட நான் என்ன கேட்க வேண்டும் தெரியுமா?
என்ன சுவாமி கேட்க போறீங்க?
ஆக பிறந்த ஊருக்கு புகழை சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி பட்டு விழிக்க கண்டு மொழிமா பட்டு விழிக்க கண்டு மொழிமாதே மாதே
பெருமை சேரமா ஞான நிலை தானுணர்ந்து சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தானுணர்ந்து சுவாமி, நாடுகின்ற நாடு மலை பூமி.
அற்புதமான நாடு, நல்ல செழிப்பான நாடு,
தொண்டை நாடு. ஆமா சுவாமி, சான்றோர்களுக்குரிய பெருமைக்குரிய நாடு.
சான்றோர்களுக்கே அற்புதமான என முப்போகம் விளையக்கூடிய பூமி என்றார். சோழ நாடு சோறுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து,
சேர நாடு வேடம் உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து,
மாடு கட்டி போரடித்தாள் மாளாது என்று சொல்லி
யானை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரையா.
நாடு எப்படி செழிப்பா இருக்கோ அதே போல நீங்களும் செல்வ செழிப்பா இருக்கீங்க.
உம் அதெல்லாம் முருகனுடைய அருளால செழிப்புக்கு குறையில்லை சுவாமி, செழிப்பா இருக்கும்.
செழிப்பு குறையில அந்த செழிப்பு என்னைக்கு இருக்கட்டும்.
சரிங்க சுவாமி.
சரி, அடைந்திருக்கும் பருவம் தந்தையின் பெயர், தாயின் பெயர், உன் பெயர் கனகவேங்கை பூங்குறமகள்.
மங்கை பருவம், நம்பி, கங்கை மோகினி, வள்ளி, ஆமா சுவாமி.
செய்ய வந்திருப்பது அடைந்திருக்கும் பருவம் பெண்களுக்கு எழுவகை பருவம் அல்லவா?
காவலுக்கு மங்கை பருவம் சொன்னேனே. ஆமா சுவாமி.
என்ன பருவம்?
பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிழம்பை.
பேதை பெரும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிழந்தை. ஆக அடைந்திருக்கும் பருவம் ஓ, வயசு அப்படின்னு கேட்க கூடாது இல்லையா?
மங்கை பருவம். ஆண்கள்கிட்ட வருமானம் கேட்கக்கூடாது, வயசை கேட்கக்கூடாது.
பெண்கள்கிட்ட ஏன்னா நீங்க என்ன வயசுல வந்திருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆஹ் அப்புறம் என்ன சுவாமி, மங்கை பருவம்னா வயசு தெரியுமே.
முகத்தை பார்த்தாலும் தெரியுமா இல்லையா?
ஆஹ் அப்படியா?
என்ன ராமதாசே, என்ன ஆட்டாடி?
ஆத்தாடி உண்மைன்ற
அதான உண்மை. ஒன்று முதல் ஏழு வயது வரை பேதை, ஏழு முதல் பதினோரு வயது வரை, பதினோரு வயதிலிருந்து பதிமூன்று வயது வரை, பதிமூன்று வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரை, பத்தொன்பது வயதிலிருந்து இருபத்தைந்து வரை, இருபத்தைந்து முப்பத்தொன்று வரை, முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பது வரை, ஆக நாற்பது வயது வரைக்கும் பேரிழப்பு.
பேதை பெருமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் பெண் சுவாமி.
அதுக்கு மேல
அங்கதை வனிதை இளங்குடி மகவு ஏழு பருவம் இருக்காங்க.
அதுக்கு மேல அங்கிட்டு போ.
ஆமா சுவாமி.
ஆனா அந்த பருவம் இருந்து பிரயோஜனம் இல்லை.
ஆமா, இந்த பருவத்துக்குள்ளதான் எதுவுமே.
இந்த நாற்பது வயசுக்குள்ளதான் எல்லாம்
ஆண் ஒன்று போனா வயசுதான் ஒண்ணு போயிருமே கூடவே சேர்ந்து.
வந்து போயிரும் இல்லையா? ஏன்னா சொன்னால வருமுன் காவாதான் வாழ்க்கை.
எரிமுன் வயிற்று கோல் போலாகும்னாங்க
அதை விட்டு இப்படி இப்படி காவலுக்கு வந்து இங்க நல்லா வேண்டுதா?
சுவாமி. வேண்டுதல் சுவாமி, பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு வேண்டிக்கிட்டு பிறந்த பிள்ளை நானு.
சரி, காவலுக்கு வந்த காவலுக்கு வந்ததை பத்தி நான் தவறு சொல்லல.
அதனால காவலுக்கு அனுப்புறேன்னு முருகனுக்கு வேண்டிட்டு அப்படி வந்திருக்கேன்னு சொல்லாதீங்க, முருகனுக்கு தெய்வ குத்தமாயிரும். வேற என்ன சுவாமி?
நல்லா காவல் செய்யுங்க, நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
ஆ சந்தோஷம்.
பத்து ஊர்ல சொல்லிடுறேன் நானு, நல்லா நல்லா பேசுறீங்க அம்மா.
என்னன்னு
ஏன்னா பூக்கடைக்கு விளம்பரம், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை, கருவாடு கடைக்கு விளம்பரம் தேவையில்லை.
நல்லபடியா விளம்பரப்படுத்திடுங்க சுவாமி. சரி. ஆமா, அது நாரும் இது மணக்கும், அவ்வளவுதானே.
அது நானும் இது மணக்கம்.
ஆமா,
ஆக அந்த மாதம் அவனுக்கு தெரியுமா?
ஆஹா தெரியாது சுவாமி, ஆளை மாத்தி விடும் தெரியாது.
கருவாடு கடைக்காரனுக்கு தெரியுமா? இது பூக்கடை நல்லா மணக்குதுன்னு பூக்கடைக்காரனுக்கு தெரியுமா? தெரியும்.
அங்கேயே இருக்காருல்ல, அதனால கொஞ்சம் பெரிய விஷயமா தெரியாது அது.
அப்ப அடிக்கடி ஆளை மாத்தி பார்க்கும்போது அதோட வித்தியாசம் தெரியும்.
சரி.
பூக்கடைக்காரனுக்கு கருவாடு கடையில போடு, என்னடா சிவஞானா கருவாடு கடைக்காரனுக்கு பூக்கடை போட்டா
ம் கவுச்சியை போய் பூக்கடையில போடலாமா சுவாமி? என்ன சுவாமி, பூவை போய் கூட கவுச்சியில போடலாம், கவுச்சியை போய் பூக்கள் புனிதம் கெட்டு போயிருமே.
பொண்ணும் பூவும் ஒண்ணு, பொண்ணும் பூவும் ஒண்ணு இல்லையாமா? பொண்ணை போல பெண்ணையும் பாதுகாக்கணும். பருவம் என்பது சித்திரமா,
பாதுகாக்க வேண்டும் பத்திரமாக.
அது வருவது ஒரு முறை சாப்பிட்டிருப்பது.
வரம்புகள் மீறிவிட்டால் பெரிய உபத்திரம் அப்படின்னு சொன்னாங்க சுவாமி.
மேலும் அந்த பருவ பூவாகி பிஞ்சாகி காயாகும், அது பொன்னிறமான கனியாகும், அது தாய் போல இருந்த அமுதாகும்.
ம்
வழி தவறிவிட்டால் ஆழகால விஷமாக ஆயிடும்.
அதுவே விஷமாகும்.
அதனாலதான் சொல்றேன், பருவகாலத்தை வீரா பருவகாலத்தை வீரமாக்கி விடாமோ அம்மா.
சரி. மருவீக விதி தன்னை,
விதி தன்னை
மருவீக விதி தன்னை மாற்ற யாராலாகும் சுவாமி? சுவாமி, விதியை மாற்ற யாராலும் முடியுமா சுவாமி?
அந்த விதியை மதினால மத்திய மா மதிங்கிற ராகத்துல நான் மாத்தி காமிப்பேன்.
அப்படியா சுவாமி? வேணாம் சுவாமி, இருக்கட்டும். அங்க பண்ணுங்க. ஏன் நீங்க இப்படி சோதனை பண்றீங்க?
ஏமா விதியை மாற்ற முடியாதா?
இல்ல சுவாமி, அதாவது
இருந்து கிடந்த இருட்டு உலகத்தை ஒளியை மாக்கியது மதிதானே.
அதான் சுவாமி, ஒளிமயமாக்க முடியுமே தவிர தற்போதைக்கு தான் ஒளிமயமாக்க முடியும். இந்த உலகிலே நிலையானது இருள் தான். விதி அது மாதிரிதான். நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருமா? நம்ம மதி என்ன முடியுதெல்லாம் நடத்திட முடியுமா சொல்லுங்க?
ஏன் நடக்கும்? நான் என்னால நினைச்சா நான் முடியும்.
விதி வசமே எல்லாம். அம்மா
புத்திமான் பலவானாகிறான் பெண்ணே. இருந்து கிடந்த இருட்டு உலகத்தை ஒளி மயமாக்குவது மதி. அக்கா இன்னும் இருட்டாக போட்டு வைக்கலாமா உலகத்தை?
இப்படி இருக்கக்கூடாது. ஆனா நிரந்தரம் விதி தானே.
இந்த இடம் இப்ப மதி மட்டும் இல்லை என்றால் இந்த இடம் லட்சியம் வளர்ச்சமாக இருக்க முடியுமா?
சரி, விதி இருக்கட்டும் மதி எதுக்கு வந்தீங்க
பெண்ணே, விதியை பற்றி ஒரே முடிவு வந்துவிட்டால் வாழ்க்கையில ஏற்படும் சோதனைக்கு பரிகாரம் தேட வேண்டியதில்லை.
சுவாமி? ஒரு மனிதனுக்கு வெற்றி கிடைச்சிட்டா அது வந்து என்னுடைய மதினால கிடைச்சிச்சுன்றாங்க. அதுவே தோத்துட்டான்னு வைங்களேன், எல்லாம் விதிப்படி நடக்கணும், என்ன பண்ணாலும் விதிதானே, அதுபடிதானே நடக்குன்றாங்க. ஆக மொத்தம் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போலே ஒரு மனிதன் மதியை விதியை மாத்தி மாத்தி சொல்லிக்கிறான்.
அதனால என விதியும் மதியும் வேறும்மா. இரவு பகல், இன்பம் பிறப்பு ஜனனம் நல்லது ஆண் எல்லாமே ரெண்டு ரெண்டா.
துன்பம், இறப்பு, மரணம், கெட்டது, பெண், ஆமா சுவாமி,
அதே போல விதி மதி. விதி என்ன சொல்ல உண்டாக்கியது மதி. இன்னாருக்கு இன்னார் என்று அப்படின்னு கோட்டையே பிறந்தாலும் போட்ட அவனின்றி ஒரு அணு மசியாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல.
எழுதி வைத்தானே தேவன் அன்று போட்ட புள்ளி தப்பாது.
பராபரத்திலே பரம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, சதாசிவத்திலே ருத்ரன் தோன்றி.
பரத்திலே சிவம் தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, இந்துவிலே சதாசிவம் தோன்றி, திருநிலே மகேஸ்வரன் தோன்றி.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
என்ன சுவாமி?
இன்னன்னாருக்கு இந்த விதி எழுதக்கூடிய சட்டத்தை எழுதக்கூடிய பிரம்மதேவனுக்கே விதினா என்னன்னு தெரிஞ்சிருக்கிறார். முடியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் சிவபெருமான் திருமுடி நான் பார்த்தேனும் தாளமும் வடங்கிட்ட பொய்சாட்சி சொல்ல சொல்லுவானா?
அதானே
தனக்கு இப்படி ஒரு விதி இருக்கிறது என்று புரியாதவர் விதி கடவுளை தடுமாறி போனாங்க.
மதியை இழக்கும் பொழுது விதி அவனை ஜெயிச்சிருது.
அதனால இதுல இருந்து என்ன தெரிகிறது? விதியின் விதியின் ஆரம்பம் எங்கே, அவருடைய முடிவு எங்கே அப்படின்னு அவர்களாலே தெரிந்து கொள்ள முடியாத விதியை ஏன்னா விதிப்படி நடக்குதாமே விதிப்படி நடக்குதாமே சொல்லிக்கிட்டே இருந்தா
இல்ல விதிப்படி நடக்கும்னு சொல்லல சுவாமி. என்னதான் கணிப்பு கணிச்சாலும் நீங்க தான் சொன்னீங்க கோட்டையில பிறந்தாலும் கோட்டை புள்ளி தப்பாது, அந்த புள்ளி தான் விதி, அதுபடி எல்லாம் நடக்கும். அப்ப நீங்க எதுக்கு இங்க வரீங்க? என்ன வேணும் உங்களை?
இல்ல அக்கா தான் நீ எப்படி பேசுறேங்கிறக்கா கேட்டு வந்திருக்கேன்.
ஏன் கேட்கல அது சுவாமி?
அம்மா, நீ யார், எங்கு பிறந்தவள், முன் ஜென்மம் என்ன, இந்த ஜென்மத்திலே மனித உருளை ஏன் பிறந்திருக்கிறார் என்பது உன்னால் அறிய முடியாது.
வழி அதெல்லாம் எனக்கு தெரியாது. ம் தெரியாதுல சுவாமி.
ஆக முக்காடு நாரத முனிவன்.
அறிந்தா நான் ஞானி ஆயிடுவானே. ஆமா, நான் மனித பிறப்பு இல்லையா?
அதனாலதான் அது அதனாலதான் அனிமா மகிமா
ஹரிமா லகிமா பிராபதி பிரகாமியம் ஈசத்துவம் வசித்துவம்.
அப்படி ஒரு அஷ்டமா சித்துக்களை கற்றிருந்த ஒரு நாரத முனிவன் ஒரு பெண்ணை பார்த்து இந்த இடத்துல இவ்வளவு தூரம் ஏன் பேசிக்கிட்டு இருக்காரு, கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காருன்னா காரணம் இருக்கு இல்லையா?
சரிங்க சுவாமி. ஏன் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு என்ன சுவாமி காரணம்?
ஏன்னா முன்றோட வாக்கியார பின்ன கொடுங்கிற மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவுன்னாங்க.
அதை போல நீ பேசக்கூடிய தமிழை நான் ரசித்தேன்.
சந்தோஷம் சுவாமி, எல்லாம் முருகன் தந்தது.
அதனாலதான் அப்படி ரசிக்கும் போது இல்லையா? அதனால இந்த ஏன் ஏன சீதை வளரும் போது, சந்திரமதி பிறந்த போது, பரசுராமன் பிறந்த பொழுது, கர்ணன் பிறந்த பொழுது, கண்ணகி பிறந்த பொழுது, எப்படா முருகா நல்லா அந்த வள்ளி பொண்ணு பேசுதுடா.
சிவதனுசு என்ற வில்லு மலர்ந்ததா? தாடியோடு பிறந்தாங்களா? கோடாரியோடு பிறந்தாரா? கவசகுண்டலத்தோடு பிறந்தாரா? கால் சிலம்போடு பிறந்தாங்களா?
இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுக்கிட்டே இருக்குல்ல. இதுல பத்தாவது இந்த தொழில் பத்தாவது வள்ளியா வர்றது மட்டும் பகல்ல ஆன்மீக சொற்பொழிவு வேற போகுது.
என்ன சுவாமி? என்ன சுவாமி, எல்லாம் இறைவனுடைய அருள் சுவாமி.
பரவாயில்ல. ஏன்னா இறையருளால அதெல்லாம் செய்யக்கூடியது ரொம்ப எல்லாருக்கும் அந்த பொறு பொறுப்பினை வாய்க்காது.
கலைஞர்களாகவும் ஒருத்தர் பேசுறதுலையும் பாடுறதுலையும் திறமையா இருக்கணும்னா அதுக்கு கலைவாணியுடைய அருள் வேணும் சுவாமி.
அதனால இந்த கலை மகளுக்காக
ஆனா எனக்கு முருகனுடைய அருள் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா, எல்லாம் அந்த முருகன் தான்.
ஆமா கண்டி. அதனாலதான் அப்பேற்பட்ட முருகனுக்கு என்ன தோஷம்னு உனக்கு தெரியாது.
ஆஹ் சரி, அங்காரகனுக்கே அதிபதி இல்லையா அவரு?
செவ்வாய்க்கே அதிபதி. அது உன்னை குரு பாக்குறேன். அப்ப
ரொம்ப குறுகுறுன்னு பாக்குறாரோ?
குரு பாக்குறேன். அப்ப நாலு மணி குருவும் பார்க்கிறேன், குரு குருன்னு நானும் பார்க்கிறேன்.
இந்த பார்வையில குருன்னு பார்க்காரு. சரி, நீங்க தான் நீங்க தான் இப்ப கொஞ்ச நாளா எல்லாரையும் குரு தானே பாக்குறீங்க.
அங்க ராமதாசும் பார்க்க. ஏய்
நீங்க ஏன் பாக்குறீங்க? குரு பாக்கலாம் சாமி.
ஏமா குரு பார்த்து நான் பார்த்ததுனால தான் என்னம்மா குரு நான் எத்தனை இடத்துல
சாமி நீங்க குரு குருன்னு பாக்குறதுல பிரச்சனை இல்லை. நீங்க பாக்குற ஆளோட ஆள் எதுவும் உங்களை திருப்பி பாத்துறாம
தவறான கண்ணோட்டம் இல்லாமல் நான் பார்க்கிறேன்.
பாக்கலாம் சார். அழகை ரசிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ரசிக்கலாம். அதை போல உன்னுடைய தமிழை நான் ரசிக்கின்றேன், உன்னையும் ரசிக்கின்றேன், நான் உன் அழகையும் ரசிக்கின்றேன்.
சரி, சந்தோஷம் சாமி, கேட்டு ரசிங்க, சந்தோஷம். யாருங்க போதும், வாங்க அடுத்த விஷயத்துக்கு வந்தது. விட்டா அதிகமாக பேசுறீங்க ரொம்ப.
ஏன் உன்னைய அதனால நைசிக பிரம்மச்சாரி, அதனால் உன்னுடைய அழகிற்கும் அறிவிற்கும் தயாராக காத்து நிற்கின்றார்.
நைஷ்டிக பிரம்மச்சாரி இல்லையா நீங்க? சரிங்க சுவாமி. இருக்கும் அறிவு அப்பதான் இருந்து காத்துட்டு இருக்காரு பாவம்.
அப்பேற்பட்ட நன்மைகளை அங்கிற உன்னைத்தானே. மணி என்ன இவ்வளவுதான் ஆகுதா?
இவ்வளவுதான் சர்வ சீக்கிரம் சீக்கிரம்.
இவ்வளவுதான் ஆகுதா? நானே வந்து ரெண்டு மணிக்கு தானே, அப்புறம் நானே ஆகுறது என்ன ஆச்சரியம்?
சரி வாங்க.
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையீடு விழி நீர் வெடித்து ஒரு கோலமிடு உன்னைத்தானே. மலரின் கதவொன்று திறக்கின்றதா,
மௌனம் கிளிகீர தவிக்கின்றதா,
பெருமை புதிதாக தெரிகின்றதா,
உயிரின் அமுதங்கள் சுரக்கின்றதா,
முத்தம் கொடுத்தானே
இதழ் முத்து குடித்தானே,
இரவுகள் இதமாக கந்தன் வருவார் அங்கே சத்தம் போடுவார். உன்னைத்தானே
உலகமே எனக்கென்று நினைவானது, இதுவே என் வாழ்வில் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே
பூவாய் உழைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே திருமுகை முளைத்தாயே,
பாறை ஒன்று மேலே சிறு பூவாய் உழைத்தேனே,
கண்களை துணை கொள்வாயே,
நானே எனக்கு நண்பன் இல்லை, நான் ஒரு சொந்தம் வந்ததே.
நண்பன் இல்லையே உன்னால் ஒரு உன்னைத்தானே
நம்பி வந்தாய் மானே,
நம்பி வந்தாய் மானே, வள்ளி மானே.
வள்ளிம்மா. அவேற்பட சிக்கல் சிங்காரவேலன் தந்தைக்கு குருவாகி மந்திரம் சொல்லி தகப்பன் சுவாமி.
மந்திரம் சொல்லி இப்படிப்பட்ட ஆளு அவருக்கு இப்ப என்ன
யாருக்காவது இந்த பெருமை கிடைக்கும்? அப்பேற்பட்ட அந்த முருகனை தான் உனக்கு மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
கட்டிக்கணுமா?
பின்ன என்ன, ஒண்ணு கட்டிக்கிறணும்,
கல்யாணமா? ஏன் சுவாமி கல்யாணம் சரி, முருகனை போய் மாப்பிள்ளைய மாட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்குல்ல?
கட்டிக்கிறணும், ஒட்டிக்கிறணும்.
என்னை விட ஒரு அறிவு கூட இருக்குல்ல?
அறிவு இல்லாம அம்மா
அப்படிப்பட்ட நீங்க போய் முருகப்பெருமான் ஞான தெய்வத்தை போய் எனக்கு கடவுளை அப்ப புருஷனை பாட்டு வரலாமா?
என்ன காட்டு உனக்கு ஒரு அறிவு குறைஞ்சுதானே இருக்கு.
குறைஞ்சுதான் சாமி இருக்கு
அப்பேற்பட்ட முருகனை ஏன் வள்ளிக்கு ஒரு நார்மல் மாப்பிள்ளைய பார்த்து வந்தாருன்னு உன்னை அறிய வேணாமா?
சுவாமி. அதனாலதான் நானும் யோசிக்கிறேன் ரொம்ப, என்ன இந்த சாமி இவ்வளவு நேரம் இவ்வளவு அறிவா ஞானமா பாடிட்டு பேசிவிட்டு இப்படி போய் முருகனை கட்டி வைக்க பாக்குறாருன்னு பாக்குறேன்.
ஏன் முருகனை கல்யாணம் பண்ணிக்கிற முனியாண்டியா கல்யாணம் பண்ணிக்கிறது?
ஐயா அந்த முனியாண்டி வேணாம், அவங்க குடும்பமே எனக்கு வேணாம், என் ஊருக்குள்ள நல்ல மாப்பிள்ளை வந்து கட்டி சுவாமி.
பெருமையா முருகனை பத்தி தமிழ் அழகா சொன்ன.
அதுதான் சுவாமி, அவருக்கு நிறைய பெருமை இருக்கு. அவருடைய பெருமையை பேசுறதோட என்னுடைய தகுதி முடிஞ்சிருச்சு. அவரை கட்டிக்கிறன்ற எண்ணமும் இல்ல, தகுதியும் எனக்கு.
வேறொரு வரும் இளமே தினைகளும் கொண்ட
வேறொரு
ஆறுமுகனில் அடைவாகிய பிரமானந்த
பொய்யான தவ விட புனைந்து வந்தவரை பூமிக்கு கோசர்கள் புகழும் நரதரை கைவரிசை செல்லாது போ.
பொய்யான வாழ்வினையே மெய்யென்று நம்பி பிறக்கிறோம் மனிதர்கள் எல்லாம்.
எதுக்கா வந்தீங்க தெரியுமா? கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடுப்பதில் கோவிந்திரு முறையோ.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, நம்ம சொல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ, கட்சி வந்தாலும் கைவரிசை செல்லாது போம் செல்லாது போம்.
எனக்கு தெரிஞ்சு வச்சுரா உண்மை ராமதாஸ்.
என்னன்னு
அப்ப வேகமா கூட்டி கொடுப்புதங்கள் கோத்திரத்து முறைன்னு சொன்னா என்ன அர்த்தம் முருகா?
என்ன அர்த்தம்?
சாமி இது வரைக்கும் நீங்க நின்று பாடினது போதும், பேசுனது போதும், சீக்கிரம் போய் முருகனை வர சொல்லுங்க அப்படிங்கிற ஆசை வந்துருச்சா இல்லையா?
கிளம்புங்க. ஆசையில ஒண்ணு இல்லை சுவாமி, நான் வணக்கம்னா என் இடத்துல நான் வணங்கிக்கிறேன்.
நான் சத்தியம் பண்ணவ உனக்கு முருகன் தான் கணவன்.
என்னன்னு பார்க்கலாம், என்னுடைய சம்மதம் இல்லாம எப்படி திருமணம் நடக்குதுன்னு பாக்குறேன்.
அல்லிய அர்ஜுனே நல்ல அல்லியை அர்ஜுனன் தூங்கும் போதுதான் தாலி கட்டினாராம்.
ம் என்ன அள்ளி அர்ஜுன நீங்க போட்டு எப்படி கதைய? ஓஹோ, அப்படியெல்லாம் நாங்க வந்து தூங்கிட மாட்டோம் சுவாமி, எப்பொழுதுமே விழிப்புணர்வோடு இருப்போம், தூங்கிறாரு அது முடியாதுங்க.
என்ன ஓஹோ, என்ன நினைக்க முடியுமா? மூதேவிகள் ஒண்ணு வந்து அமுக்கத்தான் செய்யும்.
ஆமா
அந்த நேரம் தூங்குற வண்டியில வந்து படுத்துட்டு தூங்குற, அல்ல பிஞ்சிட்டு தான் வேணும்னு இப்ப படுத்துக்கிற.
சரி, தூங்கும் போது அவர் நாளைக்கு என்ன அப்புறம் பாத்துக்கிறோம். இவருக்கு அனாவசியமா பேசக்கூடாது. தூங்கும் பொழுது ஒரு தாலி கட்டி தான் பாத்துக்கிறோம்.
சரி பொம்பளை பிள்ளை படுத்துட்டு போதுடா, எல்லாரும் முன்னாடி உட்காருங்க நான் தான் சொல்லி நல்லா இன்னைக்கு வரும்போது நீ இல்ல பின்னாடி தூங்குனி இல்ல பொம்பளை அப்படி அந்த மாதிரி அந்த வாழ்கிற ஈகை என்ற ஒரு தன்மை வேணுமா?
என்னைக்கு இன்னைக்கெல்லாம் உட்காந்தே தாங்க வந்தேன், என்ன அப்படி பேசுறீங்க? கடைசி அப்புறம் என்ன செய்ய
அந்த மாதிரி இந்த இடத்துல கரத்தால் கதிரவனை மறைக்க எண்ணுவது போல் மனத்தால் முருக வேண்டாம்னு சொன்னா நாரத முனிவனுக்கு தெரியாதா?
சுவாமி? முருகனை வேண்டாம்னு சொல்ல கட்டிக்கிற முடியாது.
அடிக்கடி உரைப்பது அழுத்தமும் அதை குறையார் இல்லாம திறமை சிவஞானம் இதை மையமா வச்சு இன்று சூரியன் அஸ்தமனமாவதற்குள்ளாக நான் தேவமுனிவன் நாரத மகரிஷி என்பது உண்மையானார்.
ஆவதற்குள்ளாக உண்மையான
நினைத்ததை நடத்தியே முடித்தவன் நான் நான் நான். துடித்ததை மனத்திலே வளர்த்தவன் நான் நான். என்னிடம் மயக்கம் கொண்டவர் பழக்கம் இன்றும் என்றும் தேவை என்று சொல்லடி தங்கம் அப்படின்னு நாரத மகரிஷி இது வரைக்கும் எந்த காரியம் நடக்காம போகாது. உன்னுடைய மனம் போல மாங்கல்யம் கிடைக்கும் என் நம்பிக்கையில இந்த சூரியன் அஸ்தமனமாவதற்குள்ளாக ஏ பெண்ணே, தமிழ் பெண்ணே, முருகனை வரச் செய்து நான் நாரத முனிவன் என்பது உண்மையானால், நான் அணிந்திருப்பது பிரம முடித்து என்பது உண்மையானால், அந்த வேலவனை வரச் செய்து உன்னை சிறையெடுத்து அஞ்சரவணி பிரம்ம முகூர்த்தத்திலே உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சுவாமி. பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாப்போமா பாப்போமா? இது சத்தியம்.
ம் சந்தோஷம் சுவாமி. உங்களுடைய சத்தியம் படிக்குதா இல்ல என்னுடைய சாமர்த்தியம் படிக்குதான்னு பாக்குறேன். ஒரு வழியா சுவாமி போயிட்டாங்க. எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். காலதாமதம் ஆயிடுச்சு. அதனால முருகப்பெருமானே சண்முகநாதா சீக்கிரமா அருட்காட்சி தர வேண்டும். சண்முகநாத பெருமாளுக்கு அரோகரா.
ஹலோ ஹலோ.